நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்து, சகோதரர்களே, என்னுடைய ஃபெல்லோஷிப் கோர்ஸுக்காக நல்ல ஒரு பயணம், அதை முடித்துவிட்டு அமெரிக்காவில் குறிப்பாக வெஸ்ட் கோஸ்ட் பகுதியில் லாஸ் ஏஞ்சலஸ், கலிஃபோர்னியா, சியாட்டில் பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்களை சந்தித்து உரையாடுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதுவும் கூட கடந்த மூன்று நாட்களாக அவர்களெல்லாம் சந்தித்து விட்டு அவர்களுடைய அற்புதமான செயல்பாடுகள், அமெரிக்காவிலே நம்முடைய தமிழ் சொந்தங்கள் மிகப்பெரிய அளவிலே செயல்பாட்டில் பெரிய பெரிய நிறுவனங்களிலே வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம் நாட்டின் மீது இருக்கக்கூடிய பற்று, தமிழகத்தின் மீது இருக்கக்கூடிய பற்று எல்லை கடந்து அவர்களுக்கு இருக்கிறது. அவர்களை ஒரு மூன்று நாட்களாக பல்வேறு நகரங்களை சந்தித்தது மட்டற்ற மகிழ்ச்சி. அதையெல்லாம் தாண்டி பன்னிரண்டு நாட்கள் கழித்து நம்முடைய தாய்மண், நம்முடைய தமிழ் மண் இங்கே வந்து உங்களை சந்தித்தது மிகப்பெரிய ஒரு ஆனந்தம். அந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே கிடையாது. ஆனால் கேள்விகள் இருந்தால் அப்படியே கேளுங்கன்னா அப்படியே பதில் சொல்லிடுறேன் நான்.
ஆனா இந்திய வந்து மீண்டும் வந்து மத்திய அரசு திணிக்கிறதா சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சி உட்பட பல கட்சிகள் வந்து தொடர்ந்து.
ஆனால் கரெக்ட், இது நானும் ஒரு நான்கைந்து நாட்களாக நம்முடைய குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய ஆளும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய செயல்பாடுகளை பார்த்து கொண்டிருந்தேன். எப்படியெல்லாம் ஆட்சியின் மீது மக்களுக்கு கோபம் வருமோ, எப்பொழுதெல்லாம் திமுக தானாக தானாக தவறுகளை செய்து மக்கள் மன்றத்தில் தனக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுமோ அப்பொழுதெல்லாம் இந்த ஹிந்தி என்கின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுப்பார்கள். இது புதிது கிடையாது. எழுபது ஆண்டுகளாக தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார். சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய மாநில செயற்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் திமுகவினுடைய தலைவர் திரு mkstalin அவர்கள் பேசிய பேச்சை நாம் கேட்டோம். பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற ஒரு கட்சி தமிழகத்தில் இல்லவே இல்லை என்று ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன திமுகவினுடைய தலைவர் திரு mkstalin அவர்கள் இன்று பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய முதல் எதிரியாக அவராகவே அறைகூவல் விடுத்திருக்கின்றார். அதை பார்க்கும் பொழுது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு பெரிய வளர்ச்சியை தமிழக மண்ணிலே, தமிழக மக்கள் மனதிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியை மிக கடுமையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தாக்கி பேசியிருக்கின்றார்கள். ஏதாவது ஒன்று செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆட்சிக்கு வந்து விடுவார்கள் என்றாம் பேசியிருக்கின்றார். கிட்டத்தட்ட நம்முடைய பெரிய தலைவர்கள் அண்ணன் வி பி துரைசாமி அவர்கள், நம்முடைய அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், அவங்கெல்லாம் வரும்பொழுது ஏர்போர்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பாரதிய ஜனதா கட்சியை சுற்றி சுற்றியே நம்முடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்களுடைய பேச்சு இருந்தது. அதை பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு அவருக்கு பயம் தொட்டு இருக்கிறது. முதலமைச்சருக்கு இரண்டு விதமான பயம் வந்திருக்கிறது. ஒரு பயம், அவருடைய கட்சியில் யார் என்ன செய்வார்கள், எப்பொழுது செய்வார்கள், எப்படி செய்வார்கள் என்பது புரியாமல் ஒரு பயத்தில் இருக்கின்றார்கள். இரண்டாவது பயம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி. அந்த இரண்டும் சேர்ந்து முதலமைச்சருக்கு தூக்கத்தை கெடுக்கின்றது என்றும் கூட அவர் சொல்லியிருப்பதாக செய்தியை நான் அறிந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக ஹிந்தியை வைத்து மறுபடியும் ஒரு மொழி போர் என்றெல்லாம் பேச ஆரம்பித்திருக்கின்றார். இதை விளக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. சகோதர சகோதரிகளே, இவர்கள் சொல்லுகின்ற அந்த இந்தி திணிப்பு என்பது எப்படி இந்தியாவில் இதுவரைக்கும் நடந்தது என்பது தெரியும். காங்கிரஸ் அவர்கள் இந்தியை திணித்த பொழுது அதை ஒரு அரசியல் வாய்ப்பாக பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே ஆட்சிக்கு வந்தார்கள், நமக்கு அது தெரியும். அதன் பின்பு தொடர்ந்து இந்தியை திணித்துக் கொண்டிருந்த காங்கிரஸோடு பல ஆண்டு காலம் பல்வேறு காலகட்டத்திலே கூட்டணியில் இருந்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இரண்டாம் நம்முடைய கல்விக் கொள்கையில இந்தி என்பது கட்டாய மொழியாக காங்கிரஸ் வைத்திருந்தார்கள். அது இரண்டாயிரத்தி இருபது வரை இருந்தது. தொடர்ந்து கூட்டணியிலே பத்தாண்டுகள் திமுக காங்கிரஸ் இருந்தார்கள். அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு முதல் ஹிந்தி திணிப்பு அறுபத்தி ஐந்தில் நடந்து அறுபத்தி எட்டுல ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் பாலிசி முதல் கல்வி அறிக்கை, அதிலும் கூட ஹிந்தியை கட்டாய மொழியாக வைத்திருந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபதுல நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு உருவாக்கப்பட்ட கமிட்டி, கஸ்தூரி ரங்கன் அவர்கள் தலைமையில் உருவாக்கப்பட்ட கமிட்டி தான் முதன் முதலாக இந்தியாவிற்கு அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசினுடைய கொள்கை ஹிந்தியை பொறுத்தவரை எப்படி இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். அதுவும் குறிப்பாக அந்த அறிக்கையை சமர்ப்பித்த பொழுது ஹிந்தி என்பது கட்டாய பயிற்று மொழியாக இருக்க வேண்டும் என்ற அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்த பொழுது அது கேபினட்டுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர modi ஐயா அவர்கள் தலைமையிலே கேபினட்டுக்கு அந்த அறிக்கை வரும் பொழுது அதை கேபினட் ஏற்றுக்கொள்ளாமல் அந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய அறிக்கையில ஹிந்தி கட்டாய பயிற்று மொழியாக இருக்கும் என்பதை மாற்றி மூன்றாவது மொழி ஒரு ஆப்ஷனல் மொழியாக நீங்கள் எதை வேண்டுமானாலும் படிக்கலாம் என்பதை கொண்டு வந்திருக்கின்றார். அதுதான் இந்தியாவினுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு கருத்து. குறிப்பாக நம்முடைய அரசினுடைய அதிகாரப்பூர்வமான கருத்து, மூன்று மொழியை படிக்க வேண்டும், மூன்றாவது மொழி எதாக இருந்தாலும் பரவாயில்லை, அது தெலுங்காக இருந்தாலும் சரி, கன்னடமாக, மராட்டியாக, எதாக இருந்தாலும் இதுதான். இதுல ஹிந்தி அபிஷியல் லாங்குவேஜ் அதற்கு ஒரு கமிட்டி இருக்கிறது. இதற்கு முன்பு பி சிதம்பரம் அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த பொழுது அந்த கமிட்டியினுடைய தலைவராக அவர் இருந்தார். இப்பொழுது இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் அந்த கமிட்டியினுடைய தலைவராக இருக்கின்றார். அந்த கமிட்டி ஒரு அறிக்கை குறி கொடுத்திருப்பதாக அறிகின்றேன். நானும் அந்த அறிக்கையை படிக்க படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதில் இந்தியாவை பொறுத்தவரை category A, category B, category C மூன்று அமைப்புகளாக பிரித்து வைத்திருக்கின்றார். ஹிந்தி மொழியை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய மாநிலங்கள் கேட்டகிரி ஏ, முழுமையாக பாதி பயன்படுத்தக்கூடிய மாநிலங்கள் கேட்டகரி பி, பயன்படுத்தாத மாநிலங்கள் கேட்டகரி சி. அதை பொறுத்தவரை தமிழகம் என்பது கேட்டகரி சி மாநிலம். இந்த கமிட்டியினுடைய அறிக்கை கேட்டகரி ஏ மாநிலத்தை பொறுத்தவரை அவர்களுடைய பயிற்று மொழி ஹிந்திக்கு மாற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இது புதிய கல்விக் கொள்கையிலும் சொல்லியிருக்கின்றோம். ஆறாம் வகுப்பு வரை உங்களுடைய தாய்மொழிதான் பயிற்று மொழியாக இருக்க வேண்டும் என்பது புதிய கல்விக் கொள்கையிலே சொல்லியிருக்கின்றோம். அதன்படி தமிழகத்தில் ஆறாம் வகுப்பு வரை புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டால் பயிற்று மொழி என்பது தமிழாக மட்டும்தான் இருக்கும். இதில் மிக தெளிவாக புதிய கல்விக் கொள்கையிலே சொல்லியிருக்கின்றார். ஹரியானாவை பொறுத்தவரை ஹிந்தியாக இருக்கும், உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரை ஹிந்தியாக இருக்கும், கர்நாடகாவை பொறுத்தவரை கன்னடமாக இருக்கும், தமிழகத்தை பொறுத்தவரை தமிழாக இருக்கும். இது மிக தெளிவாக இருக்கிறது. அந்த கேட்டகரி ஏ ஸ்டேட் செய்ய வேண்டியதை ஒரு அறிக்கையாக கொடுத்திருப்பதாக அறிகின்றார். அதே சமயத்துல திமுகவினுடைய இளைஞரணி, திமுகவினுடைய மாணவரணி பதினைந்தாம் தேதி போராட்டத்திற்கு அறிவித்திருப்பதாக கூட நான் அறிகின்றேன். அந்த போராட்டத்திற்காக ஒரு அறிக்கை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது மத்திய அரசினுடைய பல்கலைக்கழகத்துல மத்திய அரசினுடைய போட்டி பரீட்சை தேர்வுல ஹிந்தி என்பதை மட்டும் கட்டாய மொழியாக ஒரே ஒரு மொழியாக மத்திய அரசு வைக்கிறது. இதை எடுத்து நாங்கள் போராட்டம் செய்ய போகின்றோம் என்று. சகோதர சகோதரிகளே, அவர் சொல்லுகின்ற அந்த இரண்டு இடத்திலும் கூட நான் படித்திருக்கின்றேன். அந்த திமுக மாணவர் அணி இளைஞர் அணி சொல்லுகின்ற ஐஐஎம்ல படித்திருக்கின்றேன். ஹிந்தி ஒரு வார்த்தை தெரியாமல் ஆங்கிலத்திலே பரீட்சை எழுதி ஐஐஎம் லக்னோவிலே படித்துவிட்டு உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதே போல சிவில் சர்வீஸ் எக்ஸாம் பற்றியும் கூட அந்த அறிக்கையிலே சொல்லியிருக்கின்றார்கள் திமுக கட்சியினர். ஒரு வார்த்தை ஹிந்தி தெரியாமல் சிவில் சர்வீஸ் பாஸ் செய்து இன்னொரு மாநிலத்திலே பணி செய்வதற்கு கூட வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதனால் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்கெட்யூல்டு எயிட் லாங்குவேஜ், அட்டவணை எட்டில் இருக்கக்கூடிய மொழிகள் மட்டும்தான் இந்தியாவினுடைய அதிகாரப்பூர்வமான மொழிகள். இந்தியாவில் நடத்தக்கூடிய எந்த பரீட்சையாக இருந்தாலும் கூட எட்டாம் அட்டவணையில் இருக்கக்கூடிய மொழியில் மட்டும்தான் நடத்த வேண்டும். அதிலே நம்முடைய தாய்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியும் உட்பட அதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிலே யாரும் கூட எந்த ஒரு கமிட்டி யாரும் கூட வித்தியாசமான ஒரு அறிக்கையை கொடுக்கவில்லை. அதனால் இல்லாத ஒரு புரளியை குழப்பி கிளப்பி ஆளும் கட்சியின் மீது, திமுகவின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய அபிப்பிராயம், மக்களுக்கு இருக்கக்கூடிய கோபம், இதையெல்லாம் மறைப்பதற்கு திமுக கபட நாடகம் ஆடுகிறது. இந்தியை பொறுத்தவரை திமுக செய்கின்ற துரோகத்தை ஆரம்பிக்கலாம். எழுபது ஆண்டு காலமா அரசியல் இருக்காங்க, ஆட்சியில் இருக்காங்க. எப்பொழுதும் கூட திமுக அமைச்சர்களோ முதலமைச்சர்களோ தமிழ்நாட்டில் ஆறாம் கிளாஸ் வரைக்கும் அல்லது நாலாம் கிளாஸ் வரைக்கும் அல்லது ரெண்டாம் கிளாஸ் வரைக்கும்னாச்சு தாய்மொழியாக இருக்கக்கூடிய தமிழை தான் பயிற்று மொழியாக கொண்டு வருவோம் என்று திமுக சொன்னது கிடையாது. அதை சொல்லுவதற்கு ஒரு நரேந்திர modi இரண்டாயிரத்தி இருபதிலே நமக்கு தேவைப்பட்டிருக்கின்றார். சொல்லாத ஒரு விஷயத்தை மக்களுக்கு இவர்கள் மீது கோபம் இருப்பதை புரிந்து கொண்டு அதை மாற்றுவதற்காக திமுக போடுகின்ற கபட நாடகம் தான் இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். ஒருவேளை அதுபோல ஒரு குழு இருக்கிறது, அந்த குழுவிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அந்த உறுப்பினர்கள் ஒருவேளை மத்திய அரசினுடைய இதை போன்ற முக்கியமான பரீட்சைகள் இந்தி மொழியிலே நடத்தப்பட வேண்டும் என்று எந்த காலகட்டத்திலே யார் சொன்னாலும் அதை தமிழக பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதை நம்முடைய அரசு சொல்லாது. நம்முடைய அரசினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு மூன்றாவது மொழியாக எந்த மொழி வேண்டுமானாலும் நீங்கள் படிக்கலாம், மூன்று மொழி படியுங்கள் என்பதுதான் புதிய கல்விக் கொள்கையினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. அதுதான் இந்தியாவினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இந்த கேட்டகிரி ஏ மாநிலங்கள் என்ன செய்கின்றார்கள் என்பது நமக்கு கவலை இல்லை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே கொண்டு வரப்பட்டது. அதை நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த category A, category B, category C என்பது பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி பதினான்கிலே கொண்டு வரவில்லை.
ஆனா அது தெளிவா ஒரு அறிக்கை கொடுத்துருக்கேன் மொழி சம்பந்தமா.
இது அனைத்துமே ஆனா கொடுத்துறோம். இது அனைத்துமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்தில் அப்போதிலிருந்த காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்திருப்பது.
ஏன்னா இப்ப அடுத்த மேட்டர்
அதனால் கேட்டகரி ஏ மாநிலங்கள் ஹரியானா, யூபி என்ன செய்வது செய்கின்றார்கள் என்பது நமக்கு எந்த காலத்திலும் பொருந்தாது. அதனால் திமுக மக்களுக்கு தேவையான அரசியலை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். தேவையில்லாத இந்த பொய் பித்தலாட்டங்களை விட்டுவிட்டு மக்கள் மன்றத்தில் மக்கள் அவர்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை சரி செய்வதற்கு முதலமைச்சர் அவர்கள் முயற்சி எடுக்க வேண்டும்.
என்ன இப்ப குரு பூஜையை பொறுத்த வரைக்கும் குரு பூஜைக்கு பிரதமர் வர்றது என்ன இருக்காங்க?
மத்திய மத்திய தணிக்கை குழு மத்திய தணிக்கை குழு எப்போ வர போகுதுன்னா மத்திய தணிக்கை குழு த- தமிழகம் எப்போ வர போறாங்க, என்னென்ன டிபார்ட்மெண்ட் இதுல சிக்க போகுது?
குரு பூஜை
மறுபடியும் சொல்லுங்கண்ணா.
மத்திய தணிக்கை குழு சென்ட்ரல் ஆடிட்டிங் தமிழகம் எப்போ வர போறாங்க, இதுல என்ன
அண்ணா எனக்கு அது தெரியாது, நான் தெரியாம நம்ம பேசக்கூடாது. ஏன்னா பன்னிரெண்டு நாட்கள் நான் இல்லை.
முடிச்சிடலாம்.
இப்ப சென்ட்ரல் ஆடிட்டிங் சிஏஜி அதை பொறுத்தவரை எப்பொழுதும் கூட அது ரொட்டீனாக நடக்கக்கூடிய ஆடிட்டிங் அது.
அதான் குரு பூஜை
ஆனால் நண்பர்கள் ஸ்பெசிஃபிக்காக என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு தெரியல. எனக்கு ஒரு நாள் கொடுங்கள். ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி ஏதாச்சும் இஷ்யூ தமிழ்நாட்டில் வந்திருக்கான்னு இருந்ததுன்னா நான் ஒரு அறிக்கையாக இன்று சாயங்காலம் உங்களுக்கு அறிக்கின்றேன்.
இப்ப அப்ப அந்த தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இப்ப குரு பூஜைக்கு வந்து ஒரு பிரதமர் அழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நண்பர்களே, அதை இப்போது தெளிவுபடுத்த வேண்டியது கூட எங்களுடைய கட்டாயமாக இருக்கிறது. நம்முடைய பாரத பிரதமரை பொறுத்தவரை எல்லா தலைவர்களுடைய குரு பூஜைக்கு தமிழகத்திற்கு வர வேண்டும் என்பது அவருடைய ஆசை. தமிழகத்தில் மட்டும்தான் இந்த கலாச்சாரம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அனைத்து தலைவர்களையும் மிகப்பெரிய அளவில் கொண்டாடுகின்றோம். குரு பூஜை எடுக்கின்றோம், விழாவாக எடுக்கின்றோம், சாப்பாடு சாப்பிடாம இருக்கும், ஆயிரக்கணக்கான தூரம் மக்கள் நடக்கின்றார்கள், காவடி எடுக்கின்றார்கள் குரு பூஜை அன்று. ஆனால் வருகின்ற முப்பதாம் தேதி நமக்கு தெரியும், தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்களாக மதிக்கக்கூடிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவருடைய குரு பூஜை விழா மிகப்பெரிய அளவில் நடக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி பங்கேற்கிறது, பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரை பிரதமர் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் வர வேண்டும், அனைத்து குரு பூஜைக்கும் வர வேண்டும் என்பது ஆசை. ஆனால் இந்த செய்தி எங்கே இருந்து ஆரம்பித்தது என்று எனக்கு தெரியவில்லை. எப்பொழுதும் கூட பிரதமர் வருகின்ற நிகழ்ச்சி அனைத்துமே இரண்டு மாநிலங்களுக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே முடிவு செய்யப்பட்டிருக்கும். அதனால் முப்பதாம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழகம் வரப்போகின்ற புரோகிராம் எதுவும் இல்லை. முப்பதாம் தேதி பிரதமர் அவர்கள் தமிழகம் வருகின்ற செய்தி எதுவும் இல்லை. அதை போன்ற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் இல்லை பிரதமர் அலுவலகத்திலிருந்து. அதனால் இந்த செய்தி எங்கே இருந்து ஆரம்பித்தது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எல்லா தலைவர்களுடைய குரு பூஜை விழாவிற்கு பாரத பிரதமர் வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அடுத்த வருடம் இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. பிரதமருக்கு ஒரு வேண்டுகோள் வைப்போம், எல்லா தலைவர்களுடைய குரு பூஜைக்கு பிரதமர் அவர்கள் இங்கே வர வேண்டும்.
குறிப்பாக எல்லா தலைவர்களும் யாரெல்லாம் தமிழக மண்ணிற்காக, நம்முடைய விடுதலைக்காக, தேசியத்திற்காக, ஆன்மீகத்திற்காக பாடுபட்டார்களோ அடுத்த வருடம் வர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை பாரதிய ஜனதா கட்சி வை வைக்கும்.
சார் அடுத்தாலே
பனி
ஆனால் இந்த வருடம் பிரதமர் அவர்கள் வருவதற்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் இல்லை.
பனிரெண்டு நாள் கழிச்சு தமிழகம் வந்திருக்கிற அண்ணாமலை ஆளும் கட்சிக்கு என்ன சொல்ல விரும்புறாரு?
ஆளும் கட்சி வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள் அண்ணா, நீங்கள் அனைவரும் இருக்கின்றீர்கள். பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. குறிப்பாக இப்ப தமிழ்நாட்டில் புது ஃபேஷன் என்னன்னா, யாரு ஹிந்து என்பதை கண்டுபிடிப்பதுதான் இப்ப உள்ளூரில் ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்கிறது. இவர் இந்துவா, அவர் இந்து இல்லையா? முக்கியமான விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு எப்படியெல்லாம் திசை திருப்ப முடியுமோ அதில் எல்லாம் நம்முடைய திமுக கட்சி கில்லாடிகள் அதை மறுபடியும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பக்கம் குடும்ப ஆட்சி கோ கோலோச்சுகின்றது. அந்த குடும்பத்துக்குள்ளேயே பதவிகள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், ஒருவர் மாற்றி ஒருவர். இவர்கள் ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அதாவது அப்பா, மகன், அவருடைய அக்கா, இவர்கள் தான் இப்பொழுது தமிழகத்துல ஆட்சி கட்டல மருமகனை விட்டுட்ட மன்னிச்சுக்கங்க, மருமகன் அவர்கள், இவர்கள் தான் தமிழகத்தினுடைய கட்சி ஆட்சி கட்டல் இருக்கிறாங்க. ஆனால் ஜனநாயகத்தை பத்தி வாய்க்கிலேயே பேசுறாங்க. அது காலத்தினுடைய கட்டாயம், அதை கேட்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். இதை மறைப்பதற்காக ஏதேதோ ஒரு விஷயத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். யார் இந்து, யார் இந்து இல்லை, இந்தி மொழியை திணிக்கின்றார்கள், அது இதுவென்று. அதெல்லாம் வருகின்ற காலத்திலே நிறைய பேசுவோம் அண்ணா. நன்றி. வந்த அனைவருக்கும் நன்றியை சொல்லிக்கிறோம்
நாடா நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஆனா வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜக தமிழ்நாட்டில் தயாரா இருக்கிறதா?
அண்ணாமலை சார்,
அண்ணா. அப்படியே அவங்க கேள்வி எடுத்துக்கிறோம். அண்ணா கேள்வி சொல்லிடுறோம், உங்களுக்கு சொல்லுங்க அண்ணா. நாடாளுமன்ற தேர்தலுக்கு எப்பொழுதே பாரதிய ஜனதா கட்சி தயாராகி விட்டது. தமிழக மக்களுடைய மனதில் எப்பொழுதே பாரதிய ஜனதா கட்சி இடம் பிடிக்க ஆரம்பித்து விட்டது. மக்கள் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பதற்கு தயாராகி விட்டார். அதனுடைய தாக்கம் தான் முதலமைச்சர் அவர்கள் பிதற்றிக் கொண்டிருக்கின்றார். ஒரு முக்கியமான அவர்களுடைய செயற்குழு கூட்டத்தில் ஒன்றரை மணி நேரம் bjp க்கு கொடுத்து bjp உள்ள வந்துரும், bjp இப்படி வந்துரும், bjp அப்படி வந்துரும் முதலமைச்சர் சொல்றார். அதனால் அதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், திமுகவினுடைய முதல் எதிரி பாரதிய ஜனதா கட்சி தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் எதிரி திமுக தான், அதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே மக்கள் மன்றத்திலே பாரதிய ஜனதா கட்சிக்கு வரக்கூடிய ஆதரவை முதலமைச்சர் பார்க்கத்தான் போகின்றார்கள். அப்பொழுது அது அவருக்கு ஒரு செய்தியை கொடுக்கும்.
இல்ல கூட்டணியா இல்ல எப்படி எந்த மாதிரி இது பண்ண போறீங்க?
அண்ணா அதை பேசுறேன்.
முதலமைச்சர் வந்து அமைச்சர்கள் வந்து ஒரு அறிவுரைலாம் சொல்லியிருக்காங்க.
இதை ஒட்டியே தெரியல,
இந்த கருத்துலாம் எப்படி பாக்குறீங்க?
ஆ
முதலமைச்சர் வந்து ஒரு ஆவேசமான உரையா அது இருந்தது.
அதான் சொல்லிட்டாரு.
முதலமைச்சர் அந்த வார்த்தைகள் பேசணும்னு தேவை இருக்கா?
என்னுடைய அன்பான வேண்டுகோள் திமுக அமைச்சர்களுக்கு, எம்எல்ஏக்கு, உங்களுடைய முதலமைச்சரை தூங்க விடுங்க. ஒரு முதலமைச்சருக்கு தூக்கம் என்பது ரொம்ப முக்கியம். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கால தூங்காதனால என்ன பிரச்சனைன்னு நம்ம பார்த்தோம். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிக குறைவான நேரம் தூங்கினார். காலையில் ரெண்டு மணிக்கு ட்விட்டர்ல மெசேஜ் போடுவார், மூன்றரை மணிக்கு மெசேஜ் போடுவார். அதையெல்லாம் உலகம் பார்த்து கொண்டிருந்தது. அதனால் முதலமைச்சருக்கு, கட்சியெல்லாம் தாண்டி தமிழகத்தை ஆளக்கூடிய எட்டரை கோடி மக்களுக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு நல்ல ஒரு தூக்கம் தேவை. அதனால் திமுக நண்பர்கள் முதலமைச்சருடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு முதலமைச்சரை தூங்குற கணம் நீங்க அனுமதி கொடுங்க. ஏன்னா இன்னும் பாரதிய ஜனதா கட்சி வளரும் பொழுது முதலமைச்சருடைய தூக்கம் இன்னும் கெடும். அதனால் தான் இதை சொல்லுகின்றேன், நீங்கள் முதலமைச்சருக்கு நிறைய தூங்குவதற்கு அவகாசம் கொடுங்க. முதலமைச்சர் சொன்ன கருத்து எனக்கு பெரிய உடன்பாடு இருக்கிறது. அதில் எந்த அவர் சொன்னதுல தவறு எதுவும் கிடையாது. அதாவது வாயை கொடுத்து கெட்டு போவார்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் இதிலே முக்கியமான உண்மை என்னன்னா, உள்ளத்துக்குள் என்ன இருக்கோ அது வெளியே வருது, மனசுக்குள்ள இருக்கிறது வெளியே வருது. மனசுக்குள்ள திமுக அமைச்சர்களுக்கு ஜாதி இருக்கு. அதனாலதான் ஒரு அமைச்சர் ஒரு அதிகாரியை பார்த்து ஜாதி பேரை வச்சு கூப்பிடுறாரு. அதிகாரி மேல முதலமைச்சர் எந்த நடவடிக்கை எடுக்கல. ஒரு பேராசிரியராக பணிபுரிந்து எம்எல்ஏவாக இருந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் பொன்முடி அவர்கள் ஓசி அப்படிங்கிறார். அந்த வார்த்தையை விட அவர் சொன்ன தோரணை, அந்த தோரணையை நீங்க பார்க்கணும். நேற்று தான் மன்னிப்பு, உப்புக்கு சப்பாடி மன்னிப்பு சொல்றார். அந்த தோரணையை பார்த்தாவே தெரியும் அவர்கள்லாம் மிட்டா மிராசுதாரர்களாக அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். K K S S R Ramachandran அவர்கள் தனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்ல வந்த அம்மாவை பேப்பரை வச்சு அடிக்கிறார். அதை பாரதிய ஜனதா கட்சி கேள்வி கேட்டும் பொழுது செல்லமா தட்டுன என்று சொல்லுகின்றார்கள். ஸோ உள்ளத்தில் இருப்பது வெளியே வர ஆரம்பித்து விட்டது, மக்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். திமுகவினுடைய முடிவுரை இந்த காலகட்டத்தில் இந்த ஆட்சியிலே எழுதப்பட்டு விட்டது. அதை மக்கள் நிச்சயமாக அந்த முடிவுரையை எழுதுவார்கள் என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.